வணக்கம், நான் தேவா. முயற்சியின் பங்கு மற்றும் அதிர்ஷ்டத்தின் பங்கு என்ன? இதில் முயற்சியோட பங்கு அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்க்குறது மட்டும்தான். உள்ளதை உள்ளபடி பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம் இல்லையா, அது மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய பங்கு. மற்றபடி ஒரு விஷயத்தை நடக்க வைக்கிறதுக்கோ அதை மலர வைக்கிறதுக்கோ நம்மளால் முடியாது. ஒரு பூ மலரணும்னா அதுக்கான தேவையான சூழ்நிலைகளை நாம் உருவாக்குறோம் இல்லையா, அது மாதிரி தான். அதுக்கப்புறம் பூ தானாக மலரும், நம்மளால் அதை எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இந்த விஷயங்களும். வாழ்க்கை அப்படிங்கிறதும் நீங்கள் மனசில் ஒரு சூழ்நிலையை உருவாக்குனீங்கன்னா மற்றது எல்லாமே தானாக நடக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அதில் முயற்சி தேவை கிடையாது, அதிர்ஷ்டம் தேவை கிடையாது. இங்கே அதிர்ஷ்டம்னு ஒன்று இல்லவே இல்லை. நாம் சரியான சிந்தனையை சிந்திக்கிறதுனால நடக்கிற விஷயங்களை அதிர்ஷ்டம்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அதுவும் சயின்ஸ் தான், அதுவும் அறிவியல் ரீதியான இயற்கையின் அறிவியல், அந்த மாதிரியான விஷயந்தான். அதனால் முயற்சிகள் அப்படிங்கிறது நீங்கள் எந்த அளவுக்கு பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறீங்களோ அது மட்டும்தான் முயற்சி. அதுக்கு என்ன தேவைன்னா உங்களை சுற்றி இருக்கிறத நம்ம தெளிவாக பார்க்கணும். அந்த முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களை பிரமிக்க வைக்கும். அந்த பிரம்மாண்டம் உங்களுக்குள்ள ஃபீல் ஆகும்போது பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு வாழ்கிறது எப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிரும். அதுதான் முயற்சி, அது போதும். அதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப எளிமையாக நடக்கும், ரொம்ப ரொம்ப எளிமையாக நடக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே அதிர்ஷ்டம்தான். மற்றவங்க உங்கள் வாழ்க்கையை பார்த்தாங்கன்னா நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் லக்குன்னு தான் சொல்லுவாங்க. வேறு அதுக்கு வார்த்தைகளே குறிப்பிடுற மாதிரி இல்லை. அதான் விஷயம். நன்றி.